பாரத பிரதமர் அவர்களின் விஸ்வகர்மா யோஜனா 2023 திட்டம் Tirunelveli மாவட்ட விஸ்வகர்மா கைவினைஞர்கள் கூட்டம் மற்றும் தொழிற்சங்க பேரவை உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா Tirunelveli VM Chathiram Sri PMS ITIயில் வைத்து நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு Tirunelveli மாவட்ட Tamil Nadu விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கம் தலைவர் முத்துசாமி தலைமை தாங்கினார். தென்மண்டல தலைவர் நாகராஜன், தென்மண்டல செயலாளர் அழகப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக மாநில பொதுச் செயலாளர் செல்வராஜ், தென்மண்டல மகளிர் அணி செயலாளர் ராமலட்சுமி, கொள்கை பரப்பு செயலாளர் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் Tirunelveli மாவட்ட செயலாளர் கண்ணன் வரவேற்புரையாற்றினார். பேட்டை MSME உதவி இயக்குநர் ஜெரீனா திட்ட விளக்க உரையாற்றினார். மேலும் Tamil Nadu விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கம் தலைவர் முத்துசாமி தலைமையுரையாற்றினார். பேட்டை MSME உதவி இயக்குநர் ஜெரீனா, Tirunelveli யூனியன் வங்கி மண்டல மேலாளர் ரஞ்சித் ஆகியோர் திட்ட விளக்க உரையாற்றினர். தென்மண்டல தலைவர் நாகராஜன், மாநில பொதுச் செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் உரையாற்றினர். இவ்விழாவில் 150 உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது. கொள்கை பரப்பு செயலாளர் ஆறுமுகம், பொது சேவை மையம் சரண்யா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். Tirunelveli மாவட்ட பொருளாளர் சிவகுமார் நன்றியுரையாற்றினார்.
அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli விஸ்வகர்ம கைவினைஞர்கள் சங்க தலைவர் திரு எஸ் முத்துசாமி ஆகிய நான் இந்த கூட்டமானது இன்று பாரத பிரதமர் அவர்களின் PM Vishwakarma 2023 2023 திட்டம் பற்றியும், விஸ்வகர்ம உறுப்பினர்கள் சேர்க்கை பற்றியும், விஸ்வகர்ம சங்க கூட்டம் பற்றியும் இன்று கூட்டப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்திற்கு சுமார் நூற்றுக்கணக்கான பயனாளிகள் வந்து கலந்து கொண்டனர். இதிலே தென்மண்டல தலைவர் உயர் திரு எஸ் நாகராஜன் அவர்களும், செயலர் திரு ஐயா அழகப்பன் அவர்களும், மகளிரணி செயலாளர் திருமதி என் ராமலட்சுமி அவர்களும் கலந்து கொண்டனர். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களது கருத்துக்களை இந்த திட்டம் பற்றியும் விஸ்வகர்மா பற்றியும் எடுத்துரைத்தனர். அதன்பின் விஸ்வகர்ம சங்கத்துக்கு லோன் கொடுப்பதற்காக வங்கி மூலமாக நிதி உதவி பெறும் வகைக்காக வங்கியிலிருந்து யூனியன் பேங்க் ஆஃப் மூலமாக திருமதி அகிலா அவர்கள் வந்து சட்ட விதிகளை பற்றி எடுத்துரைத்தார்கள். செயலாளர் வரவேற்புரையாற்றினார்கள். ஒவ்வொருவரும் அவரவர் கருத்தை கூறி அவருடைய செயல்பாட்டை பற்றி எடுத்துரைத்தனர். பயனாளிகள் பல ஊர்களிலிருந்தும் இதில் வந்து கலந்து கொண்டனர். சுமார் 1 லட்ச ரூபாய் வரை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வழங்க பாரத பிரதமர் அவர்கள் மூலமாக நிதி உதவி வழங்க இந்த கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவரையும் தலைவர் என்ற முறையிலே வரவேற்று இன்முகத்தோடு நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதில் சுமார் நூற்றுக்கணக்கான பயனாளிகள் பல ஊர்களிலிருந்தும் மூலக்கரைப்பட்டி, வல்லநாடு, பாளையங்கோட்டை, ஜங்ஷன், டவுன், ஆம்பூர் இது போன்ற பல ஊர்களிலிருந்தும் இங்கு வந்து கலந்து கொண்டனர். அவர்களை அனைவரையும் இந்த சங்கத்தின் மூலமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.